அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். என்னுடைய யூடியூப் சேனலில் ஒரு புது முயற்சியாக ஏதாவது ஒரு அன்றாட பத்திரிகையை எடுத்து அதன் ஆசிரியர் தலையங்கத்தை வாசித்து காட்டலாம் என இருக்கின்றேன். எனவே யூடியூப் அன்பர்களின் ஆதரவு இதற்கு கிடைக்குமாயின் தொடர்ந்து இதனை செய்யலாம் என எண்ணுகின்றேன். எனவே இன்று பொது நூலகங்களை எடுத்துக்கொண்டால் வாசகர்கள் வருவது மிக மிக குறைவு. இதற்கு என்ன காரணம்? இன்று மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருடைய கைகளில் கைகளிலேயும் ஸ்மார்ட் போன் இருப்பதுதான் இதுக்கு காரணம். எனவே அதன் காரணத்தால் இப்போ பொது நூலகங்களை நாடி வருவது மிகவும் குறைந்து வருவதை அவதானிக்கலாம். எல்லாம் இந்த ஃபோனிலேயே எல்லாம் பார்த்துவிட்டு போவார்கள், வாசிப்பு குறைவு. எனவே இந்த வேளையிலே ஒரு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் அதன் உயிர் மூச்சு. ஆசிரியர் ஆசிரியர் தலையங்கத்தை பார்த்து தான் ஒரு பத்திரிகையின் தரம் எடை போடப்படும். எனவே தற்போது கரங்களை தவழ்வது உதயன் பத்திரிகையாகும். வாருங்கள், ஆசிரியர் தலையங்கத்துக்குள் செல்வோம். நன்றி, வாழ்க வளமுடன். தட்டுப்பாடு திட்டமிட்ட சதியா? தட்டுப்பாடு திட்டமிட்ட சதியா? இலங்கையில் மீண்டும் வரிசை யுகம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இம்முறை ஏற்பட்டிருக்கும் பொருள்களுக்கான வரிசை வித்தியாசமானது. கடந்த காலங்களில் இறக்குமதி பொருள்களான எரிபொருள், எரிவாயு போன்றவற்றுக்கு தட்டுப்பாடு மக்கள் வரிசையில் காத்திருக்க வேண்டி ஏற்பட்டிருந்த நிலையில் இப்போது உள்நாட்டில் விளையும் தேங்காய், அரிசி, முட்டை போன்றவற்றுக்கு நாட்டில் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றமை பல கோணங்களில் சிந்திக்க வேண்டிய விடயமாக மாறியிருக்கிறது. கடந்த கால அரசாங்கங்கள் முன்னெடுத்த நடவடிக்கைகளும் உள்நாட்டு உற்பத்தி வீழ்ச்சியை அடைவதற்கு பிரதான காரணம் என்பதை மறுப்பதற்கில்லை. கடந்த காலங்களில் உர இறக்குமதியில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் தாக்கம் இப்போதும் உணரப்படுகின்றது. நோய் தாக்கம் காரணமாக தென்னை உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் தெங்கு செய்கைக்கான உரம் சரியாக கிடைக்காததும் தெங்கு உற்பத்தியின் வீழ்ச்சியின் ஒரு காரணமாக இருக்கின்றது. அதை போன்று அரிசி உற்பத்தியும் சரியான முறையில் உரம் கிடைக்காதமை, இயற்கை இடர் ஆகியவற்றால் குறைந்திருக்கின்றது. கோழி தீவன இறக்குமதியில் காணப்பட்ட கட்டுப்பாடுகள் முட்டை உற்பத்தியில் தாக்கத்தை செலுத்தியிருக்கின்றன. கடந்த காலங்களில் அரசாங்கம் விவசாயிகளிடம் நெல் கொள்வனவு செய்ய பின்னடித்திருந்தமையும் இப்போது அரிசி தட்டுப்பாட்டுக்கு பிரதான காரணமாக இருக்கின்றது.
எதிர்பாராத ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அனுரகுமார அரசாங்கம் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்திருக்கின்றது. ஆட்சி அமைத்த ஒரு மாத காலத்துக்குள் தேங்காய், அரிசி, முட்டை என்பவற்றின் விலைகள் அதிகரித்திருக்கின்றன. இவற்றின் விலைகளை கட்டுப்படுத்த அரசாங்கம் சில நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தாலும் அவற்றின் விலைகள் இன்னமும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படவில்லை. உள்நாட்டில் உற்பத்தியாகும் குறித்த மூன்று பொருள்களுக்கும் ஏற்பட்டுள்ள தட்டுப்பாட்டுக்கு, நெருக்கடிக்கு பின்னால் அரசியல் காரணங்கள், இலாபமீட்டும் முனைப்புகள் இருக்கலாம் என்று எழும் சந்தேகங்களையும் மறக்க முடியாது. ஆனால் வெறுமனே காரணங்களை கூறி கடந்து விடாது அந்த காரணங்களை கண்டறிந்து தீர்வுகளை காண வேண்டியது கட்டாயமானது. தேங்காய், முட்டை, அரிசி போன்றவற்றுக்கு தட்டுப்பாடு என்று கூறப்பட்டாலும் அவை சந்தையில் இல்லாமல் போகவில்லை. சந்தையில் அவை காணப்பட்டாலும் அவற்றின் விலைகள் வெகுவாக அதிகரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. சந்தையில் பொருள்கள் இருக்கும் நிலையில் தட்டுப்பாடு என்ற காரணத்தை முன்னிறுத்தி அவற்றின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளமை இந்த தட்டுப்பாடு செயற்கை முறையில் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் ஆராய தூண்டுகின்றது. உற்பத்தியாளர்களும் அரிசி ஆலை உரிமையாளர்களும் தற்போதுள்ள சூழ்நிலையை பயன்படுத்தி செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இலாபமீட்டவோ அல்லது அரசியல் காரணங்களுக்காக நாட்டில் நெருக்கடியை உருவாக்கவோ முயற்சிப்பார்கள். ஆனால் அதை சரியான முறையில் இனங்கண்டு கையாள வேண்டியது அரசாங்கத்தின் முன்னுள்ள பிரதான கடமையாகின்றது. இந்த பற்றாக்குறை பிரச்சனையை கையாள வேண்டும் வேண்டிய முழு பொறுப்பையும் அரசாங்கத்தின் மீது தள்ளிவிட்டு மக்கள் அரசாங்கத்தை குறை கூறுவதும் ஏற்புடையதல்ல. பற்றாக்குறையாக உள்ள பொருள்களை எவ்வாறு சிக்கனமாக பயன்படுத்துவது என்பதை நாட்டு மக்களும் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்தித்து செயற்பட்டால் மட்டுமே செயற்கை தட்டுப்பாடுகளை உருவாக்கி கொள்ளை இலாபமீட்டும் முதலாளிகளின் திட்டத்தை உடைக்க முடியும். இந்த நெருக்கடிகள் என்ன காரணத்துக்காக உருவாக்கப்பட்டாலும் அவை இறுதியில் சாதாரண மக்களின் வயிற்றிலேயே அடிக்கும். அதை புரிந்து கொண்டு மக்களும் தங்களை மாற்றிக்கொண்டு சிந்தித்தால் மட்டுமே இவ்வாறான நெருக்கடிகள் எதிர்காலத்தில் உருவாவதை தடுக்க முடியும். முன்னோர்களைப் போன்று எமக்கான சில உற்பத்திகளை நாமே மேற்கொள்வது வரிசைகளில் காத்திருக்கும் நிலைமையை மாற்றுவதற்கான ஒரு வழி என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.